அஞ்சலி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம அஞ்சலி வீட்டுக்கு வந்து மகேஷ் வரணும்னு முடிவு பண்ணுறாங்க. ஏய், நான் உன்கிட்ட கேட்டேன்ல, அந்த பொண்ணோட வீட்டு அட்ரஸ் விலாசம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சாகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம துளசி வந்து கோயிலுக்கு வந்து போய் சாமி கும்பிடலான்னு போயிட்டுருக்காங்க. கோயிலில் வந்து நாதஸ்வரம் கச்சேரி எல்லாம் வந்து சூப்பராக வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அம்மனுக்கு வந்து கோயிலில் கல்யாணம் பண்ணுறாங்க போல், அதனால் விசேஷத்துக்காக அப்படியே நாதஸ்வரம்லாம் வாசித்துக்கிட்டு இருக்காங்க. அதே கோயிலுக்கு நம்ம வெற்றியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் வந்துக்கிட்டு இருக்காங்க. பாஸ், நீங்கள் கேட்ட மாதிரியே வந்து அஞ்சலி வீட்டோட விலாசத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, சூப்பர், இன்றைக்கே வந்து பேசி முடிச்சிடணும். என்ன பேச போகிறீங்க? பார்ப்போண்டா, போய் பார்த்தா உங்களுக்கே தெரிய போகுது. பாஸ், இவ்வளோ வேகமாக இருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் மனசில் ஒரு விஷயம் வந்து தோணிருச்சுன்னா அதை அன்றைக்கே செய்கிறவன் தான் பிஸ்னஸ்மேன், சரியா? ஏன்னா நாள் கடத்தி அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த கேப்பில் அவங்க வேறு யாருக்காவது நம்பிக்கை கொடுத்துட்டாங்கன்னா நம்மளை பற்றி யோசிக்க கூட சந்தர்ப்பம் இல்லாமல் போயிடும்ல. அதனால நம்ம அன்றைக்கே போய் ஆகணும்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு அஞ்சலி வீட்டு வாசலில் வந்து இறங்குறாங்க. நம்ம மகேஷ் இறங்கினோன்னே வந்து அப்படியே உள்ளே வந்து வராங்க. அஞ்சலிக்கு தூக்கி வாரி போட்டுருது, இவங்க என்ன இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நான் மகேஷ் குரூப் ஆஃப் பெரிய கம்பெனியெல்லாம் நிறையா வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்திக்கிறாங்க சிவராமன் கிட்ட. சொல்லுங்கள், இவ்வளோ பெரிய ஆளுங்க எங்கள் வீடு தேடி வந்திருக்கீங்க, நான் என்னோடய ஃபேமிலியை பற்றி சொல்கிறேன், எதுக்கு இதெல்லாம் எங்ககிட்ட சொல்கிறீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சுற்றி இருக்கிறவங்க சிவராமன் பசங்க அவங்க மருமகன் எல்லாரும் வந்து கேட்குறாங்க. காரணம் இருக்குது, சின்ன வயசுலேருந்து எனக்கு யாரும் இல்லை, நான் வந்து தனியாகவே வளர்ந்துருக்கேன். ஆனால் உங்கள் குடும்பத்தை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஆளும் எனக்கு சொந்தமாகணும். அப்படி சொந்தமாகணும்னா நான் அஞ்சலியை வந்து கல்யாணம் பண்ணால் மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம மகேஷ் கேட்டு முடித்தோன்னு வந்து இதுக்கு நாங்கள் எப்படி வந்து உடனே வந்து பதில் சொல்ல போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி ஒரு பக்கம் சந்தோஷப்படுறதா, இல்லை துளசிக்கு வந்து எப்படா வந்து வரனே வந்து பார்க்க முடியாத சூழ்நிலையில் எப்படி நம்ம அஞ்சலிக்கு வந்து கல்யாணம் பண்ணுவோங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. மகேஷ் வந்து பேசுகிறாங்க, உங்களை நான் கஷ்டப்படுத்த விரும்பலை, உங்களுக்கு சம்மதம் இருந்தால் சொல்லுங்கள், எப்படி இருந்தாலும் நீங்கள் யோசிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்து தேவை, அந்த சந்தர்ப்பத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், எதுவாக இருந்தாலும் நல்ல முடிவாக சொல்லுங்கள், உங்கள் பொண்ணு உங்கள் வாழ்க்கை, நான் யாரையும் கட்டாயப்படுத்தலை, என் மனசில் பட்டதை சொன்னேன், மற்றபடி ஒன்றும் இல்லை, தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்கிற மாதிரி அந்த இடத்துல மகேஷ் வந்து சொல்கிறாங்க. என்ன தம்பி ரொம்ப பெரிய இடத்துலேருந்து வந்திருக்கீங்க, மன்னிப்பெல்லாம் வந்து கேட்குறீங்க, உங்கள் மனசில் பட்டதை வந்து டேரெக்டாக வந்து பெற்றவங்கள்ட்ட தான் சொல்லணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்களே, அந்த மனசே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நாங்கள் என் பொண்ணுக்கிட்டேயும் வந்து கலந்து பேசிக்கிட்டு ஒரு நல்ல முடிவாக வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் வந்து பேசுகிறாங்க. சரிங்க நான் போயிட்டு வந்துடுறேன், நல்ல முடிவாக சொல்லுவீங்கன்னு நான் யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க நம்ம மகேஷ். ஒரு பக்கம் வெற்றி வந்து கோயிலுக்கு வராங்கன்னு சொன்னல, துளசியை பார்க்குறதுக்கு யதார்த்தமாக அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நான் மூணாவது வாட்டி நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணை பார்க்கணுன்னா Getti Melam நாதஸ்வரம் இதெல்லாம் வாசிக்கிற சத்தம் வந்து என் காதில் கேட்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க.
அப்பன்னு பார்த்து ஆப்போசிட்டில் நம்ம துளசியும் வராங்க. இந்த சத்தமும் வந்து காதுக்கு ரொம்ப இனிமையாக வந்து இருக்குது. நான் மூணாவது ஆசைப்பட்ட எல்லாமே வந்து தெரிஞ்சிருச்சே, இவங்க யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி இவங்க வீட்டில் வந்து நம்ம பொண்ணு கேட்டே ஆகணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வெற்றி எப்படி இவங்கள்ட்டே வந்து கேட்டுடலாமா அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா எதுவாக இருந்தாலும் வந்து இவங்க யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுனேன் அப்படின்னு சொல்லும்போது, துளசிக்கிட்ட வந்து நேரடியாக என்னோடய காதலை வந்து சொல்லலாம்னு முடிவு பண்ணுறேன். அவங்க ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காமல் இருக்கிறதும் அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் சொல்கிற கடமைக்கு நம்ம சொல்லிடணும். அதே மாதிரி அவங்க வீட்லேயும் வந்து நமக்கு தகவல் வந்து சொல்லிடணும்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்மளை பற்றி என்ன ஏதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க வீட்லேயாவது வந்து கல்யாணத்துக்கு ஒத்துப்பாங்களே. என்னென்ன இந்த காலத்துலையும் இப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்க? பொண்ணுக்கிட்ட கேட்டால் மட்டும் பத்தாதா? இல்லைடா, பொண்ணுக்கிட்ட கேட்டால் மட்டும் பத்தாது, அவங்க வீட்லேயும் வந்து கேட்கணுங்கிற மாதிரி தான் வெற்றி வந்து அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பார்ப்போம், அஞ்சலி வந்து மகேஷை ஏற்றுப்பாங்களா, துளசி வந்து வெற்றியை ஏற்றுப்பாங்களா? இவங்க ரெண்டு பேரோட காதல் வந்து எப்போ நிறைவேற போகிறதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.